ஒரு நண்பர் கேட்டிருக்காரு, உருவம் இல்லாத கடவுளை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது?
அப்படியா? நல்ல கேள்வி. ஏன்னா இது ஒவ்வொரு மனுஷனுக்கும் தோன்றது தான். கடவுள்ன்றது நம்ம வந்து பிரபஞ்சத்துக்கு அப்பாற்பட்டது, பெருசு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் அதை வழிபடும்போது மனுஷனுக்கு வந்து அவனுக்கு கொடுக்க அவனுக்கு கொடுக்கப்பட்டிருக்க உணர்வு வந்து என்ன பார்க்க முடியும், என்ன கேட்க முடியும், இந்த ஐம்புலன்களால் நம்மளால் என்ன யூகிக்க முடியும், அதுதான் நம்மளால் முடியும்.
முடியும்.
அப்படி இருக்கும்போது நம்ம எப்படி கடவுளை புரிஞ்சுக்கிறது? இது ஒரு அருமையான கேள்வி. இதுக்கு வந்து எப்படி இதை பார்க்கலான்னா, பிரபஞ்சம்னு சொல்லும்போது மூணாக பிரிக்கலாம். ஒன்று வந்து இந்த அணு உலகம், அணு மாதிரி இருக்க ஒரு உலகம், அது ஒரு பெரிய உலகம். ஏன்னா ஒரு அணுவுக்குள்ளார எலக்ட்ரான் இருக்குது, புரோட்டான் இருக்குது, நியூட்ரான் இருக்குது, நிறையா இருக்குது. அது ஒரு உலகம். அது நம்மளால் கண்ணால் பார்க்க முடியாது. அது வந்து எப்படி புரிஞ்சுக்கிறோம்னா நம்ம கணிதம் மூலம் தான் புரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் தான் நம்ம இப்போ இன்ஸ்ட்ருமெண்ட் வச்சு பார்க்குறாங்க. அடுத்தது வந்து நம்ம ஐம்புலன்களால் யூகிக்க முடியுது இந்த உலகம். இதுக்கு அப்பால் பட்டது தான் பிரபஞ்சம். பிரபஞ்சத்திலே பார்த்தோம்னா நம்ம இப்போ வந்து டெலஸ்கோப் இதெல்லாம் வச்சு பார்த்தோம்னா சேட்டலைட் வழியாக பார்க்கும்போது எல்லாம் தெரியறது பூரா நாலே நாலு பர்சன்ட் தான்.
ம்.
நூற்றுக்கு நாலு பர்சன்ட் நம்ம பார்க்க முடியும், நம்மளால் புரிஞ்சிக்க முடியும். மீதி இருக்கிறது வந்து இங்கிலீஷில் வந்து டார்க் எனர்ஜி, டார்க் மேட்டர்னு சொல்லுவாங்க. அது நமக்கு புரியாது. இன்னைக்கு விஞ்ஞானம் மூலமாக அதை கண்டுபிடிச்சிருக்கோம். இப்படி இருக்கும்போது கடவுள்ன்றவரை எப்படி நம்ம யூகிக்க முடியும்? அதனால்தான் வேதாந்தத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, நிர்குண பிரம்மா சகுண பிரம்மான்னு ரெண்டாக பிரிச்சுட்டாங்க. ஏன்னா நிர்குண பிரம்மானா குணமே இல்லாதவர், குணாதிசயமே இல்லாதவர். சகுண பிரம்மானா அவருக்கு சில குணங்கள் கொடுக்குறாங்க. இப்போ ஆக்கும் சக்தி, காக்கும் சக்தி, அழிக்கும் சக்தி, மாற்றும் சக்தின்னு இப்படி மாற்றிருக்கோம். இப்படி நம்ம பார்க்குறோம். ஸோ இதில் வந்து பிரம்மா, விஷ்ணு, சிவான்னு மூணு பேருக்கு கொடுக்குறோம். ஒவ்வொரு மதத்துலேயும் அப்படி தான். இப்போ கிறிஸ்டியானிட்டி எடுத்தோம்னா அதே மாதிரி தான் மூணை பிரிச்சிருக்கோம், ட்ரினிட்டி. அதனால் எப்படி அதை நம்ம பார்க்க முடியும்னா ஒரு உருவம் மூலமாக பார்க்க முடியும். அந்த உ மனுஷத்தன்மை.
அதுதானே நம்ம மனுஷத்தன்மை. ஆ.
அந்த உருவம் வந்து நம்ம அந்த உருவத்தை வழிபடுறதில்ல. அந்த உருவம் எதை காமிக்குது, எதை நோக்கி நமக்கு என்ன குணாதிசயங்களை நமக்கு கொடுக்குது, அதை வச்சு தான் நம்ம வந்து யூகிக்க முடியும். அதனால தான் நம்ம வந்து இந்த ஒரு உருவத்தை பார்க்குறோம், ஒரு லிங்கம்.
அதுன்னு ஆனாலும் நம்ம பார்த்தோன்னா நம்ம வந்து திருப்பதிக்கு போகிறோம்.
ம்
அந்த கடவுளை தரிசிக்கிறதுக்கு நம்ம சாதாரண டிக்கெட்டில் போனோம்னா இருபத்தி நாலு மணி நேரம் கூட ஆகுது.
கரெக்ட்.
அதுக்குன்னு வெயிட் பண்ணி நம்ம உள்ளே போகிறோம். அதே மாதிரி இப்போ வேளாங்கண்ணியில் பார்த்தீங்கன்னா கூட்டம், அம்மாவுக்கு புடவை கட்டணும், புடவை கூட்டு கட்டுறேன்னு வேண்டிக்கிறாங்க. ம் இப்போ நிறைய நிறைய பேர் எதுக்கு போகிறாங்க? ஐயப்பன் கோயிலுக்கு.
கரெக்ட்.
எல்லாம் அந்த ஃபெய்த்தில் தான் நம்மளுக்கு எல்லாமே.
அதான், அதாவது இந்த வழிபாட்டில் வந்து மூணு விஷயங்கள் இருக்குது. ஒன்று வந்து உருவம், ஒரு படமோ ஒரு வந்து சுருவமோ ஒரு அது வேணும். அப்புறம் நம்ம வந்து என்ன மனசோட பார்க்குறோம் அது முக்கியம்.
விக்கிரகமும்
அப்புறம் எதை வச்சு நம்பி பார்க்குறோம். ஸோ அந்த உருவத்துக்குள்ளார அந்த சக்தி இருக்குது.
சக்தி இருக்கு.
அது இருக்கிறத வந்து நம்பணும். சக்தியை போய் பார்க்க முடியாது. சக்தின்றது நமக்கு புரியாது, மனசுக்குள்ளார இருந்து.
அது நம்ம மனசுக்குள்ளே வர்றது.
அதனால தான் எப்போவுமே வந்து இந்த சுருவ வழிபாடு, இமேஜ் வர்ஷிப்பெல்லாம் தப்பு அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. கல்ல இல்லை, கரெக்ட் இல்லை. ஏன்னா மனுஷனா மனு பிறந்ததுக்கப்புறம் மனுஷனுக்கு ஏதாவது ஒரு உருவம் வேணும், ஏதாவது ஒரு அடையாளம் வேணும். ஆனால் அந்த அடையாளத்தோடு நின்றக்கூடாது, அந்த அடையாளத்தை தாண்டி போகணும். அதுதான் முக்கியம். இதுதான்
அதாவது நம்ம எண்ணத்தை பெருமையாக கண்டுறோமோ, மதிப்பீடு இருக்கிறதா க சொல்கிறோமோ, அதுகளை வந்து கடவுளுக்கு போட்டு பார்க்குறதுல நம்ம ஒரு சந்தோஷப்படுறோம்.
கரெக்ட். ஆமாம்
லைக் ஜுவல்ஸ் எல்லாம் கடவுளுக்கு போடுறது. ம் இங்கே ரத்னகிரீஸ்வரர் கோயில் ஒன்று இருக்குப்பா, எங்கள் பெசன்ட் நகரில்.
ஆமாம்.
அங்கே பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு தடவை கோயம்பேடு மர்ச்சன்ட்ஸ்லாம் சேர்ந்து அந்த கடவுள் ரத்னகிரீஸ்வரரை அப்படியே பழத்தாலையும் காய்கறிகளாலையும் அப்படியே அலங்காரம் பண்ணி அதில் பார்க்குறாங்க.
ம் அதான் நம்பிக்கை. அதான் நம்பிக்கை நம்பிக்கை அந்த நம்பிக்கை வழியாக நம்ம கடவுளை பார்க்கலாம் வழியாக அந்த உருவத்தினால பார்க்கறது இல்லை. அதனால கடவுளுக்கு உருவம் வேணும்னு நம்ம நினைக்கிறது தப்பு. கடவுளுக்கு உருவம் கொடுக்க முடியாது. இதுதான் நம்ம இன்னைக்கு ஷேர் பண்ணணும்.
கரெக்டு தான் நீங்கள் சொல்கிற மாதிரி. கொஞ்சம் பேருக்கு தான் அவ்வளோ பெரிய ஞானம் இருக்குது.
ஆமாம்,
அணுவுக்குள்ளே இருக்க கடவுளை பார்க்கக்கூடிய சக்தி வந்து கொஞ்சம் பேருக்கு தான் இருக்கும்.
கரெக்ட்
இதில் வந்து ஒரு சின்ன ஒரு செய்யுள் இருக்குது இதுக்கு. அணுவினுக்குள் அணுவாகி அதனுள் கருவாகி அதுவே விரிவாகி பேரண்டமும் தானாகி உருவாகி உயர்வாகி உயிர்கள் பலவாகி. இதுதான் கடவுள்.
கரெக்டு தான்.
ம்
இதுக்கு தான் பேன் என்தைசம்னு பேர். கடவுள் எல்லாத்துக்குள்ளார இருக்காரு.
இருக்காரு.
அதை புரிஞ்சிக்கிறது முடியாது நம்மளால், இந்த உருவத்தினால புரிஞ்சிக்க முடியாது. ஆனால் அதில் நம்பிக்கை, அந்த நம்பிக்கை தான் முக்கியம்.
ஒரு பெரிய கதை கூட இருக்குது.
ம் ம் துரும்புலையும் இருக்கார்.
கடவுள் தூண்லேயும் இருக்கார், துரும்புலையும் இருக்கிறாரு.
ஆமாம், கரெக்டு தான். ஆமாம்,
ஓகேப்பா. இந்த வாரம் நீங்கள் யார் யார் பிறந்த நாளை கொண்டாடுறீங்களோ, திருமண நாளை கொண்டாடுறீங்களோ, உங்கள் வீட்டில் எதுவும் விசேஷம் நடக்குதோ, உங்கள் பிள்ளைங்க பிறந்த நாளை கொண்டாடுங்களோ, திருமண நாளை கொண்டாடுறீங்களோ, எல்லாருக்கும் எங்கள் ரெண்டு பேரோட வாழ்த்துக்களும் வேண்டுதல்களும். அதே சமயம் நம்ம நிறைய பேர் உடம்பு நல்லா இல்லாமல் இருப்போம், இழப்பால் தவிப்போம், தனிமையில் வாடுவோம். இவங்க எல்லாருக்கும் நம்ம எல்லாரும் சேர்ந்து வாழ்த்துவோம், வேண்டுவோம். அடுத்த வாரம் பார்ப்போமா?
அடுத்த வாரம் பார்க்கலாமா? ஓகே.